ஒகேனக்கல்லுக்கு 3 வழியில் போகலாங்க. நம்ம ரெகுலராக போகிறது தருமபுரி, பென்னாகரம் அந்த வழியில் ஒன்று, இன்னொன்று மேட்டூர், கொளத்தூர், கோபிநத்தம், மாறுகுட்டாய். இந்த பகுதி வந்துட்டு பார்த்திங்கன்னா கர்நாடகா ஒகேனக்கல். அதாவது காவிரி அங்கே கர்நாடகாவிலிருந்து மேட்டூர் நோக்கி போகும்போது இடது பக்கமாக இருக்கிறது தமிழ்நாடு ஒகேனக்கல், வலது பக்கமாக இருக்கிறது கர்நாடகா ஒகேனக்கல். நாங்கள் இந்த டைம் முயற்சி பண்ணது தமிழ்நாடு ஒகேனக்கல் வழியாக போய் பர்சலில் பைக் எடுத்து வச்சுக்கிட்டு நாங்கள் இப்படி வந்தோம். அப்புறம் வீரப்பன் அவர்கள் பிறந்த ஊரான கோபிநத்தம், அந்த ஊரில் வந்துட்டு ஒரு டீ சாப்பிட்டு அப்புறம் அதுக்கடுத்தது கோபிநத்தத்தில் இருக்க ஒரு ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸ் ஒன்று, அங்கே வந்துட்டு இப்போ தான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஜீப் சஃபாரி ஒன்று அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நான் ஏற்கனவே அதில் சொல்லியிருக்கேன். அந்த ஜீப் சஃபாரிக்கு வந்துட்டு ஒரு நபருக்கு 500 ரூபா, 4 பேர் சேர்ந்தாக்க ஜீப் ரெடி பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்றனா 2000 ரூபா பே பண்ணிட்டாக்க ரைடு கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. மாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஒரு 15 கிலோமீட்டர். அங்கே தான் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு சீனிவாசனுங்கிறவரோட சமாதியை வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் நம்மளுடைய அதிர்ஷ்டம், டெய்லி நம்மளுக்கு எந்தெந்த விலங்குகள் வந்துட்டு சப்போஸ் கண்ணில் படுதோ அது நம்மளுடைய லக்கு. அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் வந்து சிறுத்தை, காட்டு யானை, அப்புறம் சாம்பார் மான், அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா கிளைமான், வேறு நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் டெய்லி அப்போதைக்கப்போ எனக்கு அவர் குரூப்பில் ஆட் பண்ணிட்டாங்க. அவங்க வீடியோ அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீடியோ கூட ஒரு 3 வீடியோ இதில் அப்லோடு பண்ணிருக்கேன். அதை முடிச்சுட்டு நாங்கள் நேராக வந்த இடம் பாலாறு. பாலாறுக்கிட்ட இருக்க செக் போஸ்ட்டில் வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு, நான் பழைய வீடியோ ஒன்று இதில் போட்டிருக்கேன். அதாவது நான் ஸ்கூட்டரில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மான் கிட்டாலேயே என்கிட்ட கையிலேயே வந்துட்டு பழம்லாம் வாங்கி சாப்பிட்டுச்சு. அந்த வீடியோவை வந்துட்டு நான் இதில் அப்லோடு பண்ணிருக்கேன். ஒன் டே ரைடுக்கு வந்துட்டு கோபிநத்தத்தில் இருக்க அந்த ஃபாரஸ்ட்டு ட்ரெக்கிங் பிளேஸ் போகிறதுக்கு அருமையான இடம். நீங்கள் என்ன பண்ணலாம், மேட்டூர் வந்துட்டு மேட்டூர்லேருந்து அப்படியே பண்ணவாடி வந்துட்டு மீன்லாம் சாப்பிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா மத்தியானம் 3 மணிக்கு சஃபாரிக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஒரு முறை முயற்சி பண்ண பாருங்கள். நானும் அந்த சஃபாரி ஒரு முறை முயற்சி பண்ண போகிறேன். Thank you. N video கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ நம்ம போட்டில் வண்டி ஏற்றிக்கிட்டு வந்துட்டு ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் இந்த மாதிரி பாருங்கள், காட் ரோட்டில் தான் வரணும். வந்த பிற்பாடு இது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டு. இந்த இடத்துக்கு போனோம்னா கர்நாடகா ஒகேனக்கல் நம்ம அதில் போகிறோம். இப்போ இது நேராக போனோம்னா பாலாறு, இதில் போனால் கர்நாடகா ஒகேனக்கல். இதுதான் இப்போ நம்ம வந்த தடம். அங்கே உள்ள போயிட்டு திருப்பிட்டு வரலாம். இப்போ நம்ம பரிசலில் வண்டி ஏற்றிக்கிட்டு வந்த பிற்பாடு நேராக ஒரு 3 கிலோமீட்ரு வந்த பிற்பாடு இடது பக்கமாக திரும்பினோம்னா நாம் வந்துட்டு மாறுகொட்டாய் அந்த பகுதிக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு சோதனை சாவடி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாம் காரு பைக்கை நிறுத்திட்டு கடைங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த இடத்துல பஸ் வசதியும் இருக்குதுங்க. கர்நாடகத்திலிருந்து வர்ற பஸ்ஸும் இருக்குது, தமிழ்நாட்டிலிருந்து வர்ற பஸ்ஸும் இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு கடைங்களும் ஒரு 4-5 கடை இருக்குது. ஆனால் இங்கே கரண்ட்டு கிடையாது. அந்த கடையில் பூராமே சோலார் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் போய்கிட்டு இருந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு வேண்டிய நீர் வசதி வந்துட்டு ஒரு ஜென்ரேட்டர் போட்டு ஸ்டார்ட் பண்ணி தான் அந்த காவிரி ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து ஓவர் டேங்க் மூலமாக வருதுங்க. அதனால் சத்தம் அதிகமாக இருந்தது. அதனால் நான் வந்துட்டு வாய்ஸ் எடிட்டிங் பண்ணிவிட்டு ரீ எடிட்டிங் கொடுத்துருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி பெண்ணாகரத்துலேருந்து வந்துட்டு நீர்வீழ்ச்சிக்கு போய் நீங்கள் மசாஜெல்லாம் பண்ணிக்கிறீங்களோ அதேமாரி இந்த பகுதியிலையும் போட்டிங் எல்லாமே இருக்குது. இது வந்து கர்நாடகா ஒகேனக்கல்னு சொல்கிறதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா போட்டிங் வந்துட்டு இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு கொண்டுட்டு போய் விட்றதுக்கும் நிறைய பேர் கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா ஒரு 50 போட்டு பக்கமாக கமுத்தி வச்சுருந்தாங்க. சீசன் டைம் மட்டும் எல்லாருமே ஒர்க் பண்ணுவாங்களாட்டிருக்கு. போட்டு ஓட்டுற பணியாளர்கள் பூரா அந்த கூரை கொட்டாயமே இருக்கு இல்லைங்களா, அதில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஜென்ரேட்டரில் தான் தண்ணி மேலே ஓவர்லோடு பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், நம்ம கீழே இறங்கி போயிட்டு இது வந்துட்டு நாம் இப்போ நின்றுட்டு இருக்க இடம் வந்து கர்நாடகா, கரைக்கு அந்த பக்கமாக இருக்கிறது வந்து தமிழ்நாடு. நம்ம ரொம்ப காலமாக வந்துட்டு இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்துட்டு பாலம் போட்டு தர சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இது 2 ஸ்டேட்டு பிரச்சனையினால் இது அப்படியே இருந்துகிட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதேமாரி அந்த கரையை ஓரத்தில் அங்கே போட்டிங்கில் போய் அந்த நடுமத்தியில் ஒரு தீவு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கூட சமையல் செஞ்சு தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை அல்லது ஃபேமிலியாக போனாக்கா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இது நீர் இப்போ வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக போகிறதுனால எந்த ஒரு வேகமும் கிடையாதுங்களே.
இதுக்கப்புறம் நானும் காந்தி 2 பேரும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் புறப்பட்டு நாங்கள் கோபிநத்தத்தை நோக்கி போனோம். அந்த சமயத்தில் மாதேஸ்வரன் மலையிலிருந்து ஒரு பஸ்.
அடுத்ததுன்னா சென்டர்ல ரூம் தடுக்கிறது தான்.
நம்ம ஸ்டிக்கரையும் ஒட்டியாச்சு.
நாளைக்கே எடுத்து என்ன ரெண்டு பெட்ரூம் ஒரு பெட்ரூம் வந்து பெருசா இருக்குமே, பெருசா ஒரு ஆள் வேணுங்க. இதே மாதிரி
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் அந்த பஸ்ஸோட டிரைவருங்களா?
ஆமாம் சார், கோயில் வண்டி பஸ் டிரைவர்.
வந்து கோயில் பஸ்ஸுங்களா அது?
ஆ, கோயில் பஸ்
சரி சரி. இப்போ எப்படி ரூட்டு ரெகுலருங்களா இல்லை எப்படி வேணாலும்?
சார். இது ரூட் வண்டி சார். இது காலையில் வந்து 10 மணிக்கு வந்து 11 மணி 12 மணி விட்டு போயிடுது.
ஆ ஆ
மறுபடியும் சாயந்தரம் லோட் ஆச்சுன்னு வருவோம். இல்லை அங்கேயே ஆல்ட்டு இல்லை காலையில் நாலு காலையில் வருவோம்.
அப்படியா? மற்ற பஸ்ஸு தமிழ்நாடுக்கு வரும்?
மற்ற வண்டி 3 வண்டி வரும் சார். கேஎஸ்ஆர்டிசி ஆலாம்படி ஒன்று போகுது.
ஓகே. ஆ
ஆலாம்படி 2 வண்டி ஆல்ட் ஆகுது. ஒன்று சங்கப்படி ஒன்று ஆல்ட் ஆகுது.
ஆ
ஒரு ஒகேனக்கல் ஆல்ட் ஆகுது.
சரி.
நம்ம வண்டி மலை ஆல்ட்டு. இது
இங்கே நைட்டு என்ன டைமுக்கு இங்கேருந்து பாலாறுக்கு போகிறதுக்கு பஸ் இருக்குது?
நைட் சாயந்தரம் டைம் எதுவும் இல்லை சார்.
எது இல்லை? சாயந்தரம் ஆ வந்துட்டு மறுபடியும் பாலாறு போயிரும்ல?
அங்கேருந்து வரும் 7 மணிக்கு வரும். பார்லர் போகாது, இங்கே ஆல்ட் ஆகுது. ரெண்டு வண்டி இங்கே ஆல்ட்டு.
ஹால்ட்டா? சரி சரி. அங்கே போயிட்டா வண்டி நிறைய இருக்குது மாதேஸ்வரன் மலை பஸ்ஸு.
அங்கே மெயின் ரோடு போனால் வண்டி நல்லா இருக்குது, ஃபுல்லாக இருக்குது.
அப்புறம் இங்கேருந்து ரோடு போகிறதுனா நம்ம சீக்கிரம் போயிடணும்.
சீக்கிரம் நேரம் ஒரு 5 மணிக்குள்ளே 6 மணிக்குள்ளே டெம்போ கிம்பல் கிளம்பிடணும்.
அதான். சரிங்க, நன்றிங்க.
Okay okay, thank you sir.
இதுக்கு மேலே ரோடு பார்த்திங்கனாக்கா ரொம்ப மோசங்க. இது பைக்குக்கு மட்டும்தான் உகந்தது. அதனால் நம்ம ஸ்கூட்டருக்கெலாம் இது ரொம்ப உகந்ததே இல்லைங்க. ஆனால் வந்துட்டு ரொம்ப ட்ரை. இரவு மணி நேரத்தில் வந்துட்டு நம்ம ஒரு 5 மணிக்கு மேலே இந்த பக்கம் வர்றது வந்து ரொம்ப டேஞ்சர். ஏன்னாக்கா யானைகள்லாம் அந்த பக்கம்லாம் நிறையா நடமாடுறதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து கண்கூடாக வந்து யானை சாணியும் பார்த்தோம். இந்த மரத்துக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்ன காரணம்னா, ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்காரங்களை ஒரு 5 பேர்த்த இந்த இடத்துல வீரப்பன் வந்து துப்பாக்கியால் சுட்டு கொன்றிருக்காங்க அந்த குரூப்பு. இந்த மரத்தில் பாருங்கள், சின்ன சின்ன பொத்தெல்லாம் இருக்குது. சில வந்துட்டு மரத்தினுடைய பட்டை பாருங்கள், இதெல்லாம் நல்லா உரிச்சிக்கிட்டு போயிருக்குது. இதெல்லாம் நான் அப்படியே இருக்குது. அதாவது மேலே ஒரு சின்ன குன்றுக்கிட்ட இருந்து வீரப்பன் அவர்கள் குரூப்பு பூரா அவங்க ஃபாரஸ்ட்டுக்காரங்க வந்த அந்த ரோட்டில் குறுக்கால கல்லை வச்சு இந்த மேலே இருந்து இந்த கரட்டிலிருந்து அந்த ஜீப்பை வழி மறித்து சுட்டுருக்குறாங்க ஜீப்பை நோக்கி. அதில் வந்துட்டு அந்த இடத்துலையே ஒரு 5 ஃபாரஸ்ட்டுக்காரங்க இறந்துட்டாங்க. அவங்க நினைவாக தான் இந்த ஒரு நினைவு தூண் வச்சுருக்காங்க. அதுக்கு அந்தாண்ட அப்படியே கீழே பார்த்திங்கன்னா காவிரி தண்ணீர். இந்த காவிரி தண்ணீர் மேட்டூரில் 120 அடி ஆகும்போது இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஃபுல் அப்படியே அந்த பாருங்கள் லேயர் லேயராக அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தீங்களா. அது மேட்டூரில் 120 அடி தேக்கம் பண்ணும்போது அது குறைய குறையும் போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அச்சு பாருங்கள் தெரியும்.
நாங்கள் வந்து இந்த நினைவு சின்னம் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு ஒரு அண்ணன் வந்தார். சரின்ட்டு யாருன்னு கேட்டால் நம்ம ஆத்தூர்காரரான் அவர். அண்ணன் பேர் செல்வகுமாரா.
ஆ ஆமாம்.
இவங்கள வந்து பாலாறு வழியாக அப்படியே போட்டிங்கில் வந்தீங்களா?
ஆ ஆமாம்.
இப்போ அடுத்தது எங்கே போகிறீங்க?
ஒகேனக்கல்லேருந்து மாதேஸ்வரன் மலை.
நாங்களும் மதேஸ்வரமில் தான் போகிறோம். சரி, நம்ம ஊருக்காரங்க.
ஆ
பாப்பா ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுமா. வாமா.
கோவத்தில் இருக்குது, மீன் வாங்கி கொடுக்கலையா?
இது என் பொண்ணு.
சரி ரைட்டு.
ஆ என் பொண்ணு. வாமா இங்கே.
பாப்பா பேர் என்ன?
ஷால்.
ஷாலினி வாங்க.
வாமா.
ஏன் பார்த்து வா, அடிக்கிட்டு போய். ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. அவங்க ஹாய் சொல்லு.
வணக்கம்டா. சரி கோச்சுக்காத.
ஹாய் சொல்லு.
சரி.
ஹாய்.
நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிற ஊர் கோபிநத்தம். இந்த கோபிநத்தம் தான் வந்து வீரப்பன் அவர்களுடைய சொந்த ஊருன்னு சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு 2 பேர் இருக்குங்க. தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து செங்கப்பாடின்னு சொல்கிறாங்க. கர்நாடகாக்காரங்க பூராமே கோபிநத்தம்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சின்ன ஊர். இந்த ஊரில் முழுக்க முழுக்க அதிகமாக இருக்கிறது பூராமே தமிழ்நாட்டுக்காரங்க. இந்த ஃபாரஸ்ட்டு 2 பக்கமும் ஃபாரஸ்ட்டு, இந்த நடுமத்தில் இந்த ஊர். இந்த ஊரில் முக்கால்வாசி இடம் விவசாய பூமியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு நடு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இந்த ஊர் அமைஞ்சிருக்குது. இந்த ஊரில் இருக்கவங்க 2 மொழியிலையும் பேசுகிறாங்க. இந்த ஊருக்கு அது ஒரு பெரிய சிறப்பு. ஆனால் ரொம்ப சிம்பிளான ஊர். பாலாறுக்கு அடுத்தது செங்கப்பாடி, செங்கப்பாடிக்கு அடுத்ததுங்க வந்து மாறுகொட்டாய். இப்போ நாம் போய்கிட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கனாக்கா நேராக அங்கே ஒரு கோவில் தெரியுதுங்களா? அது வந்துட்டு வீரப்பன் அவர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த சமயம் சின்ன கோயிலாக தான் இருந்திருக்குது. சீனிவாசன் சொல்லிட்டு ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்துட்டு இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஏகப்பட்டது நல்லது செஞ்சு அந்த காட்டு விலங்குகளை வேட்டையாடுறது, சந்தன மரம் வெட்டுறது, இவங்களெல்லாம் நல்வழிப்படுத்தி அவங்களுக்கெல்லாம் சில சில தொழில்கள்லாம் ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வீடு எல்லாமே ஏற்படுத்தி, அதேமாதிரி ஊர் மக்களுக்கு மருத்துவ வசதி இதெல்லாம் நிறையா நல்லதெல்லாம் பண்ணிருக்காரு. அதனால் வந்துட்டு அந்த ஊர் மக்கள் இப்போ வந்து அவரை தெய்வமாக கொண்டாடுறாங்க. இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த சிலையே அவருக்கு வச்சுருக்காங்க. கோயிலுக்குள்ளே அவருடைய ஃபோட்டோவும் இருக்குது. ஆனால் வீரப்பனுக்கும் ஃபாரஸ்ட்டுக்காரங்களுக்கும் ஏற்பட்ட மோதல்னால் அந்த சீனிவாசன் மேலே வீரப்பனுக்கு ஏதோ ஒரு வெறுப்பு, அதன் காரணமாக அவர் கொன்னுட்டார். இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ சீனிவாசனுக்கு இந்த ஊர் மக்கள் அந்த நினைவு தினத்தனத்துக்கு விழாவாக கொண்டாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் உள்ளுக்குள்ளார வந்து அவருடைய சமாதியும் இருக்குது. இப்போ நாங்கள் டீ சாப்பிட்டு அடுத்தது நாங்கள் அப்படியே பாலாறு நோக்கி பிரயாணத்தை தொடர்ந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
தமிழில் வந்து செங்கப்படி, கன்னடத்தில் வந்து கோபிநாத்தா.
ஒகேனக்கல் போயிட்டு மறுபடியும் இப்போ கோபிநாதத்துக்கு வந்துட்டோம். நம்ம வண்டிக்கு இப்போ இவ்வளோ நண்பர்கள்லாம் வந்துட்டாங்க. அண்ணா எல்லாரும் ஒரு பாய் சொல்லிருங்கண்ணா. ரைட், thank you. இப்போ நாம் வந்துட்டு
ஆ,
ஊர் பேர் என்ன?
இது கோபிநாத் பாடி.
கோபிநாத்தம் வந்தேன். அப்போ கர்நாடகா சினிமா ஆக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் எங்கள் லோக்கல் ஷூட்டிங் ஒன்று நடந்துட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆ,
அவங்க அப்படியே நம்ம வண்டி சுற்றி எல்லாம் ரவுண்டு கட்டிட்டாங்க.
இது பாருங்க, நான் ஒரு ஆக்டர்.
இப்போ அவர் ஒரு சார், ஒரு ஆக்டரு, எல்லாருமே வண்டியில் உட்காந்து அப்படியே பிரியப்பட்டாங்க. சரி ரைட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. Thank. School பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கூலு. இது கர்நாடகா சேர்ந்ததுங்க. சூப்பராக இருக்குது.
பசங்களோட யூனிஃபார்ம் பாருங்கள், சூப்பர் கலர், நல்லா இருக்குது யூனிஃபார்ம். இன்றைக்கி எல்லா நாளும் இதே கலரா?
இல்லை, ப்ளூ கலர்.
இன்றைக்கி பிடியா? எத்தனாவது வரைக்கும் இருக்குது?
எட்டாவது வரைக்கும் இருக்குது.
ஆ, ஒன்றாவதுலேருந்து
ஆ, ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்குது.
அஞ்சாவது வரைக்கும் என்ன தமிழா கன்னடமா?
தமிழும் சொல்லித்தராங்க, கன்னடமும் சொல்லித்தராங்க.
பரவாயில்ல. வாத்தியாருங்களாம் எங்கேருந்து வராங்க?
அது இங்கேருந்து வராங்க, அங்கேருந்து வராங்க.
ஓ, அங்கே 10வது வரைக்கும் இருக்கா?
ஆ, 10வது வரைக்கும்.
இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க மொத்தம் பசங்க?
இங்கே தெரியல சரி, அதெல்லாம் ஒரு 300 பேர் இருக்காங்க.
300 பேர் இருப்பாங்களா? சரி ரைட். எல்லாம் நீங்களும் இந்த ஊர் பசங்களா?
ஆ.
சரி ரைட். நல்லா நல்லா படிங்க. பாய்.
இந்த பகுதி பூராமே விவசாய பகுதிங்க. இது பூரா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். உடனே அடுத்தது வந்து இப்போ ஃபாரஸ்ட்டு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
கோபிநாத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. சஃபாரி போகிறதுக்காக இந்த வண்டி வச்சுருக்காங்க. எப்படின்னாக்கா காலையில் 6லேருந்து 9 மணி வரைக்கும், அதேமாரி ஈவினிங் 3லேருந்து 9 வரைக்கும் ஒரு ஆளுக்கு 500 சார்ஜ் பண்ணுறாங்க. சப்போஸ் ஆளுங்க நீங்கள் இல்லைன்னா 2000 பே பண்ணிட்டா 2 மணி நேரம் ட்ராவல். உள்ற ஒரு 15 கிலோமீட்டர் கூப்பிட்டு போயிட்டு வருவாங்களாம். சூப்பராக இருக்குங்க. நைட்டில் வந்து சஃபாரி போனால் சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயன்பட்டுக்குவாங்க. ஏன்னா இந்த இடத்துல போகிறதுக்கு சஃபாரி போகிறதுக்கு எல்லாம் கொடுத்ததுக்கு சார் தான் வந்துட்டு மிஸ்டர் சிவா. இவங்க வந்துட்டு சஃபாரி கூட்டிகிட்டு போகிற நீங்கள் டிரைவராங்க சார்?
ஆமாம், 1.5 வருஷமாக இருக்குது.
எத்தனை வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
இங்கே ஸ்டார்டிங் பண்ணி 1.5 வருஷம் ஆகுது.
சரிங்க சார். சார், அனிமல்ஸ்லாம் என்னென்ன அனிமல்ஸ் சைட்டிங் ஆகுதுங்க சார்?
அனிமல்ஸ் எலிஃபண்ட்டு, கேரு, அப்புறம் சாம்பார் டீரு, ஸ்பாட்டட் டீரு வைல்டாக கிடைக்கும்.
ஆ ஆ
அதை விட்டால் லெப்பர்டு
ஓ, லெப்பர்டு அதிர்ஷ்டம் இருந்தாலும் கிடைக்கும்.
அதர்ஸ் எங்களுக்கு கிடைக்கும்.
Right, okay.
But பார்க்குறதுக்கு நேச்சர் நல்லாயிருக்கும், போகிறது ஆஃப் ரோடு நல்லாயிருக்கும்.
ஆனால் இந்த பக்கம் ஆ கண்டிப்பாக வரேன் சார்.
பட் அலங்காடு வந்து ரொம்ப திக் ஃபாரஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் எங்களுக்கு உள்ளே போகிற வகையில் டிசிஎஃப் சமாதி இருக்குது. எங்கள் டிசிஎஃப் இந்த சஃபாரி யார் பேருக்கு அவர் சமாதி.
ஓ
ஸோ வீரப்பனால் கொல்லப்பட்ட ஒரு டிசிஎஃப் அதிகாரி அந்த சமாதி காட்டிட்டு தான் நான் கூட்டிகிட்டு போவோம்.
ஓ, உள்ற அந்த சமாதி இருக்குங்களா? சரி சரி, சரிங்க சரிங்க. Thank you sir.
இது வரைக்கும் இருக்குது.
நாங்கள் இப்போ ப்ரிப்பேர்டாக வரல, நெக்ஸ்ட் டைம் வரும்போது வரேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக வரலாம், நல்லா இருக்குது. ஆ வாங்க, Okay, thank you sir.
Thank you sir.
இப்போ நம்ம பார்க்குறது கோபிநத்தம் ஜீப் சஃபாரினுடைய காட்சி பதிவுகள். இது என்னன்னாக்கா, கோபிநத்தத்தில் இருக்கிற ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் காலையில் 6 to 9, அதேமாரி மாலையில் 3 to 6 வரைக்கும் ஜீப் சஃபாரி இருக்குது. உள்ளுக்குள்ளார ஒரு 15 கிலோமீட்ரு 2 மணி நேரம் ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போய்ட்டு கூட்டிகிட்டு வராங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 500 ரூவா வந்துட்டு, சப்போஸ் யாரும் வரலினாக்கா 2000 ரூபா பே பண்ணிட்டாங்கனாக்கா அவங்களே 2 பேர் இருந்தாலும் சரி 3 பேர் இருந்தாலும் சரி கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. இது டெய்லியும் நடக்குது. முன்பதிவு கூட பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
மிக மிக அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி வந்துட்டு அங்கே எடுத்த வீடியோ எனக்கு அப்லோட் பண்ணிகிட்ருப்பாங்க. மான், கரடி, சீட்டா எல்லாத்தையும் பார்க்கலான்னு சொல்லிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக நாமளும் ஒரு முறை போயிட்டு வருவோம்.
காட்டிரங்க.
இந்த மாதிரி
காட்டிரங்க.
இது தெரியும். போதும். மோடெல்லாம் எந்த ஆணையில்
இங்க இருக்கு, ரொம்பவே இருக்கு உள்ள. இதா உள்ள பாருங்க, நிறைய இருக்கு.
சவுண்டு போடாத பாருங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும்.
நாம் இப்போ செங்கப்பாடியில் வந்துட்டு டீ சாப்பிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸினுடைய இது இருக்குங்க, ஜீப் சஃபாரி இருக்குது. அந்த டீட்டெயில் நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த இடம் இதுக்கு மேலே ரோடு நல்லா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரோடு ஒகேனக்கல் இருந்து அந்த செங்கப்பாடி வரைக்கும் ரோடு ரொம்ப மோசம். இந்தாண்ட ரோடு நல்லா இருக்கு பாருங்க. இந்த ரோடு அப்படியே கீழே டவுன் போய் மறுபடியும் அப்படியே ஏறுது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. காத்தினுடைய சத்தம் அதிகமாக இருக்கும் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு. அதில் ஜீப் சஃபாரி கூட்டிகிட்டு போகிற டிரைவரு, நான் ஏற்கனவே அங்கே வந்துட்டு போயிருக்கேன். அப்போ என் ஸ்கூட்டருக்கு வந்துட்டு இவங்கெல்லாம் ரொம்ப ஃபேனு. அப்புறம் தான் அந்த ஸ்கூட்டரை இங்கேயே பார்த்துருக்கமென்ட்டு அப்புறம் என்னை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன ஹாப்பியாக வாங்க சார்னாரு. அதனால் என்னையும் ஸ்கூட்டரையும் ரொம்ப மிங்கிள் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒகேனக்கல்லிருந்து ஃபைனலாக வந்துட்டு பாலாறு நோக்கி வந்துகிட்ருக்குறோம். இந்த கடைசி செக் போஸ்ட்டு, இந்த இடத்து பேர் வந்து கொக்கரையா பள்ளம், கர்நாடகா நேமு. பாருங்க, நல்லா அழகாக பச்சை பசேர்னு இருக்குது இந்த செக் போஸ்ட்டு. நான் இந்த இடத்துல ஒரு மான் வந்து ஸ்பீடு கொடுத்துட்டு ஒரு வீடியோ எடுத்தேன், நல்லா இருந்தது.
பாருங்க, எனக்கு உண்மையாலுமே இன்றைக்கி வந்ததுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு. இதுதான் ஒகேனக்கல் போகிறதுக்கான செக் போஸ்ட். பாருங்கள், நம்ம வண்டியிலிருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த மான் இருக்குன்னு பாருங்கள். வா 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 வா. நான் இப்போ ஒகேனக்கல் போயிட்டுருக்கேங்க. பாலாறு வழியாக ஒரு மான்.